அமைதியா இருந்த என்ன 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 சென்றியா? இந்த கொடுமை எங்கதான் நடக்குமா? பேச்சை கேட்டு அமைதியா இருந்த என்ன, உன் பேச்சை கேட்டு அமைதியா இருந்த என்ன சொல்றியாவா? சென்றியா? என்ன சிரி சிரி நல்லா பல்ல ஈஸ்வரா. சரி பல்ல காமிக்கல விடு விடு. இப்ப என்ன உனக்கு அந்த பல்லு தெரிகிறதே அதுதானே உனக்கு பிரச்சனை. விடு, நான் என்ன பல்லே காட்டல போ, அவ்வளோதானே. பல்லு காட்டக்கூடாது அதானே, விடு, இந்த வச்சுக்கிறேன் போ. ஏப்பா பல்லு காட்ட முடியாதுப்பா, வாங்கப்பா. என் தங்கச்சி என் தங்கச்சி பாசக்காரி, கோ என்ன சீண்டினால் கோபக்காரி. எம்பிட்டு சபரி எம்பிட்டுன்னு சொல்லுங்க, உங்க தங்கச்சி எம்பிட்டு கோபக்காரி சொல்லுங்க. அக்கா மற்றவங்க தான் உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களை உங்களை மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க. நான் என்னைக்குமே உங்க கூட தான் இருப்பேன் அக்கா, உங்களை நான் மிரட்டவும் மாட்டேன், உங்க பேச்சை மட்டும்தான் நான் கேட்பேன். ஆ ஆ தம்பி தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி. பாருங்க தம்பி, ஆளாளுக்கு என்னைய மிரட்டுறாங்க. பிளடி ராஸ்கல் பிளடி ராஸ்கல் அக்கா. அப்படி இல்லை, அப்படியே முடிக்கும், சிரிக்காத, பல்ல காட்டாத, காட்டல அக்கா. தம்பி இந்த கொடுமைய கேட்டியா தம்பி, ராஜா தம்பி. சபரி அண்ணா ஆமா, அது இந்த அக்காவுக்கு தெரியல தெரியல என்ன பண்ண. ராஜா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா ராஜா அண்ணா? என்னாச்சு அக்கா? என் பல்லெல்லாம் தெரியுதா ராஜா? பல்ல பல்ல காட்டுறேனா நானு, அதனால பல்ல காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பல்ல காட்டாத அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு நான் என் ப பல்ல காட்டக்கூடாதுல்ல, அதனால வாயை மூடிக்கிட்டேன். ஏ பல்ல காட்டாத பல்ல காட்டாத சொல்றாங்க. நான் என்ன பண்ணேன்? என்னாச்சு தங்கச்சி? தங்கச்சி அடுத்த சரண்டரு. வயசு பிள்ளைதான்டா கிள்ளி, யாருக்கு அடங்க மாட்டான். ஐயோ பல்லு வேற தெரியுது. ம் ஆ சரி பொத்திக்கிட்டேன். ராஜா அண்ணா வயசு இருக்கு, ராஜா அண்ணா வயசு அக்கா, யார் யாரோ உட ராஜா அண்ணா வயசு அக்கா வாயை யாரோ உடச்சிட்டாங்க போல, மூடிக்கிட்டு இருக்கு வாயை. யாரெல்லாம் என் வாயை ஒன்றும் உடைக்கல, நான் சிரிக்கிறத பார்த்து பொறாம.
கோவப்படுறாங்க. என் பல்ல பார்த்து காட்டுறாங்க. அதான் இப்படி வச்சிருக்கேன். ராஜா அண்ணா, வயசு அக்கா ஆஹ், சரியில்லை, வர வர சொல்லி வைங்க. ஆமா, வயசு அக்கா வர வர சரியில்லை. நாளையில இருந்து சுடிதார்ல வரேன். அக்கா டிஞ்சர் இருக்கு அக்கா. டிஞ்சரை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அதை வச்சு என்ன செய்ய? யாரு கடுப்புல ஆங்கிரி ஸ்டிக்கர் போட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஊத்து அந்த டிஞ்சரை. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா ஆமா, பொறாமைப்பட வைரப்பல்லு தான் வச்சிருக்கேன். ஆமாம், என் பல்லு வைரப்பல்லு தான். பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னும் தெரியுமா? காட்டவா காட்டவா காட்டவா? ராஜா அண்ணா, யார் முறைச்சிக்கிட்டு ஆங்கிரிய போட்டு தக தகன்னு யார் எரிஞ்சுக்கிட்டு கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் டிஞ்சரை ஊத்தணும்ல. சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்கவளுக்கு எதுக்குல ஜிஞ்சரை ஊத்த போறீங்க? என்ன எல்லாம் போயிட்டாங்களா? ஜீரோல காட்டுது, போயிடுச்சியா? ஆ.